அப்படி அவங்க உருவாக்கின முதல் ஊரின் பெயரே ஊர் அப்படின்னு அழைக்கப்பட்டது. நாம் தமிழில் எந்த அர்த்தத்தில் சொல்கிறோமோ அதே அர்த்தத்தில் பாரசீக வளைசூடாவிலும் கையாளப்பட்டது. இது ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. முதல் ஊரோட மக்கள் தொகை அதிகபட்சமாக ஐநூறு பேர் இருப்பாங்க. பாபிலோனியாவில் ஊர்கள் பெருசாகி நகரங்களாக மாறியது. விவசாயம் செழிக்க தொடங்கியதும் மக்கள் தொகையும் பெருசாக தொடங்குச்சு. நகரத்திற்கு ஒரு தலைவன் உருவானான். இந்த நாட்டாம, ஜமீன்தார், பஞ்சாயத்து தலைவர்கள் மாதிரியான தலைவர்கள் இவர்களுக்கெல்லாம் தலைவனான முதல் அரசனா ஜார்கான் அப்படிங்கிறவன் ஆட்சி செஞ்சான். கிமு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு முதல் கிமு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பது வரை ஐம்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆண்டான். இதே போல மேலும் பல நகரங்களும் அரசர்களும் உருவாக தொடங்கினாங்க. அரசர்கள்ல இருந்து பேரரசுகளை உருவா.